தொலைக்காட்சியில் எடுத்தால் நம்ம பத்தி பேசலைன்னா அந்த தொலைக்காட்சிக்கு டிஆர்பி ரேட் ஏறுறதே கிடையாது. சின்ன சமாச்சாரத்தை கூட ஒரு வாரத்துக்கு பேசுறான். ஆனா திமுகவில் இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன்கிறார் முதலமைச்சர். தினம் தினம் தலை குனிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. பாலியல் வன்கொடுமை, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு கேவலமான செயல். தினந்தோறும் பேப்பரை பார்த்தா பாலியல் வன்கொடுமை தான் இருக்கு. சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் நடந்த நிகழ்வு, அதுக்கு திமுக காரன் வக்காலத்து வாங்குறான். 11 மணிக்கு அங்கே அவங்களுக்கு என்ன வேலைங்கிறான். மாதிரியான நிகழ்வுகள். சட்டம் ஒழுங்கு மட்டுமல்ல, போதை கலாச்சாரம், விலைவாசி உயர்வு விண்ணை முட்டி கொண்டு இருக்கிறது. கரண்ட் பில்லை ஏற்றிட்டான், வீட்டு வரி, தண்ணி வரி, குடிநீர் வரி, நில வழிகாட்டி மதிப்பு, பத்திரப்பதிவு கட்டணம் எல்லாத்தையும் ஏற்றிவிட்டு இந்த உரிமை தொகை 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி அண்ணன் பொதுச் செயலாளர், நம்முடைய பொதுச் செயலாளர் கூட்டங்கள் தோறும் மேடைகள் தோறும் பேசிய காரணத்தால் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு பாதி பேர்த்து கொடுத்தாங்க. 2.5 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப 30 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்களாம். இன்னும் 3 மாசம் தான் இருக்குது, 3 அமாவாசை தான் இருக்குது. 30 லட்சம் பேர்த்துக்கு எதுக்கு? ஓட்டு வாங்குறதுக்கு.